Please subscribe Sadhguru Sai Creations.
நம்ம உடலில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய சிம்டம்ஸ். இந்த சிம்டம்ஸை வச்சு நம்ம உடலில் விட்டமின் டி குறைவாக இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். மூட்டுக்கல்ல வலி ஏற்படும். நிறைய பேருக்கு பார்த்தோம்னா என்னால் நடந்துக்கிட்டே இருக்கேன், கால் மூட்டில் வலி இருக்குது, உட்கார்ந்து எந்திரிக்க முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம மாதவிடாய் நிற்கக்கூடிய தருவாயில் ஒரு நாற்பத்தி ஐந்து வயதிலிருந்து ஐம்பது வயதுக்குள்ளே இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த விட்டமின் டி டிஃபிஷியன்சி நிறையவே ஏற்படுது. எலும்புகள் சின்ன வயசுலேருந்தே நம்ம வந்து எலும்புகளோட வளர்ச்சி கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகிட்டே வரும். போன் டென்சிட்டி, இந்த போன் டென்சிட்டியை தீர்மானிக்கிறதும் எலும்புகள் ஒவ்வொரு ஜாயின்ஸுக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த லூப்ரிகேஷன். நேச்சுரலாகவே இந்த விட்டமின் டி நமக்கு செலவே இல்லாமல் கிடைக்கும் பொழுது எதுக்கு இவ்வளோ பேர் நம்ம வந்து விட்டமின் டி குறைபாடோடு இருக்கிறோன்றது தான் தெரியாத ஒரு விஷயமா இருக்குது. வாத நோய்களுக்கும் சரி, தோல் சார்ந்த நோய்களுக்கும் சரி, சூரிய வெளிச்சத்தில் இருக்கிறது ஒரு முக்கியமான ட்ரீட்மெண்ட் அப்படின்னு நம்ம சித்த மருத்துவத்தில் சொல்கிறோம். விட்டமின் டி டிஃபிஷியன்சி இருக்கக்கூடிய நபர்களுக்கு கால்சியம் குறைபாடும் இருக்குது. இதையுமே நம்ம எப்படி எடுக்கலாம்ன்றதும் தெரிஞ்சுக்கணும். ஸோ தொடர்ந்து ஒரு மாதம் நம்ம வந்து சூரிய வெளிச்சத்தில் ஒரு பதினைந்துலேருந்து இருபது நிமிடம் காலை வேலையில் இருந்துட்டு அதுக்கப்புறம் அகைன் நீங்கள் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். நிச்சயமாக விட்டமின் டி குறைபாடு அப்படின்றது நிவர்த்தியாக இருக்கும். Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் drnithya, Siddha physician. நம்ம உடலுக்கு விட்டமின்ஸ் ரொம்ப இம்பார்ட்டண்ட். இன்றைக்கி பெரும்பாலும் நிறைய பேருக்கு, முக்கியமாக பெண்களுக்கு பார்த்தோம்னா இந்த விட்டமின் டி டிஃபிஷியன்சி இருந்துக்கிட்டே இருக்குது. விட்டமின் டி டிஃபிஷியன்சி இருக்கும்போது நம்ம உடலில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய சிம்டம்ஸ். இந்த சிம்டம்ஸை வச்சு நம்ம உடலில் விட்டமின் டி குறைவாக இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரி, அப்போ விட்டமின் டி டிஃபிஷியன்சி இருக்கக்கூடிய நபர்களுக்கு எந்த மாதிரியான அறிகுறிகள் இருக்கும், இதை நம்ம கிளியராக தெரிஞ்சுக்கணும். நம்ம உடலில் எப்போவுமே ஒரு வலி இருந்துக்கிட்டே இருக்கும்னு வச்சுக்கோங்க. அதாவது ஜாயிண்ட் பெயின் சிவியராக இருக்கும், மூட்டுக்கல்ல வலி ஏற்படும். நிறைய பேருக்கு பார்த்தோம்னா என்னால் நடந்துக்கிட்டே இருக்கேன், கால் மூட்டில் வலி இருக்குது, உட்கார்ந்து எந்திரிக்க முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பாக இந்த மெனோபாஸ் சமயத்தில், அதாவது நம்ம மாதவிடாய் நிற்கக்கூடிய தருவாயில் ஒரு நாற்பத்தி ஐந்து வயதிலிருந்து ஐம்பது வயதுக்குள்ளே இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த விட்டமின் டி டிஃபிஷியன்சி நிறையவே ஏற்படுது. இந்த சமயங்களில் தான் நமக்கு என்ன ஆகும்னா கால்சியம் குறைபாடு அப்படின்றது நம்ம உடலில் ஏற்படும். ஸோ அப்போ கால்சியம் குறைபாடு ஏற்படும் போது, இந்த கால்சியம் குறைபாடு ஏற்படும் போது அதை தொடர்ந்து கூடவே நமக்கு விட்டமின் டி டிஃபிஷியன்சியும் ஏற்படுது. இந்த விட்டமின் டி நம்ம உடலில் நிறைய பணிகளை வந்து செய்யுதுன்னு சொல்லலாம். முக்கியமாக பார்த்தோம்னா எலும்புகளோட வளர்ச்சிக்கு, எலும்புகள் சின்ன வயசுலேருந்தே நம்ம வந்து எலும்புகளோட வளர்ச்சி கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகிட்டே வரும். போன் டென்சிட்டி, இந்த போன் டென்சிட்டியை தீர்மானிக்கிறதும் எலும்புகள் ஒவ்வொரு ஜாயின்ஸுக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த லூப்ரிகேஷன் லிகமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த லிகமெண்ட்ஸ் எல்லாமே ஸ்ட்ரென்தன் ஆகணும் அப்படின்னா நமக்கு விட்டமின் டி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி எலும்புகள் மட்டும் கிடையாது, நம்ம உடலில் இருக்கக்கூடிய தோல், தோலில் வந்து ஏற்படக்கூடிய நிறைய பிரச்சனைகளுக்கு இந்த விட்டமின் டி வந்து விட்டமின் டி குறைபாடு ஒரு முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ எதற்காக இந்த விட்டமின் டியை பற்றி சொல்கிறேன்னா, ஸோ நம்மக்கிட்ட ட்ரீட்மெண்ட் வரக்கூடிய ஆர்த்தோ ரிலேட்டட் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, அதாவது மூட்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்க, உடல் முழுவதுமே ஒரு சோர்வு இருக்குன்னு சொல்கிறவங்க, மெனோபாஸ் டைமில் இருக்கக்கூடிய நிறைய பெண்கள், இவர்களுக்கு எல்லாமே பார்த்தோம்னா ஆவரேஜாக செக் பண்ணி பார்த்தோம்னா நிறைய பேருக்கு கால்சியம் டெஃபிஷியன்சி, அதை தொடர்ந்து விட்டமின் டி டெஃபிஷியன்சியும் இருக்குது. நேச்சுரலாகவே இந்த விட்டமின் டி நமக்கு செலவே இல்லாமல் கிடைக்கும் போது எதுக்கு இவ்வளோ பேர் நம்ம வந்து விட்டமின் டி குறைபாடோடு இருக்கிறோன்றது தான் தெரியாத ஒரு விஷயமா இருக்குது. நேச்சுரலாக இயற்கையாக நம்ம எப்படி காற்றை சுவாசிச்சுட்ருக்குறோம், எந்த விதமான நமக்கு வந்து செலவும் இல்லாமல் நம்ம உயிர் வாழறதுக்கு ஆதாரமே இந்த பிராணவாயு தான். இதை சுவாசிக்கிற மாதிரி தான் விட்டமின் டி இயற்கையாகவே நமக்கு இயற்கை வந்து ஒரு கொடையாக நமக்கு கொடுத்துட்ருக்கு. அதை நம்ம பயன்படுத்திக்காம இன்றைக்கி நிறைய பேர் vitamin D deficiency, vitamin D deficiency, அதனால் இந்த பிரச்சனை வந்துருச்சுன்னு சொல்லிட்டு இருக்கிறோம். விட்டமின் டியோட மெயின் சோர்ஸே நமக்கு சன்லைட் தான். இந்த சன்லைட் மூலயமா தான் நமக்கு விட்டமின் டி உடலில் கிடைக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த விட்டமின் டியோட பணிகள் நான் சொன்ன எலும்புகளுக்கும் சரி, லூப்ரிகேஷனுக்கும் சரி, முக்கியமாக நம்ம உடலில் ஃபேட் ஃபேட் வந்து உடல் ஒவ்வொரு ஆர்கனுக்குமே போயிட்டு அதோட பணிகளை செய்வதற்கு விட்டமின் டி தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதை இந்த பணியை செய்யறதுக்கு தூண்டக்கூடிய லிவர், லிவரோட ஃபங்க்ஷனுக்கும் விட்டமின் டி ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதை தொடர்ந்து பார்த்தோம்னா நம்ம உடலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு செல்களுக்குமே ஒவ்வொரு செல்களும் வந்து கரெக்டாக அதோட ஃபங்க்ஷனை செய்யறதுக்கு, அதோட பணிகளை வந்து திறம்பட செய்யறதுக்கு, அந்த மூளை செல்களில் இருந்து நம்ம உடலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நியூரான் செல்கள் வரைக்கும், ஸோ அந்த சிக்னல் வரைக்குமே கரெக்டாக போய் சேரணும்னா விட்டமின்ஸ் ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதில் விட்டமின் டி ரொம்ப முக்கியம். எதுக்கு இந்த கொலஸ்ட்ராலும் விட்டமின் டியும் சேர்த்து சொல்கிறோம் அப்படின்னா, கொலஸ்ட்ரால் நம்ம உடல், அதாவது அந்த ஃபேட் இருந்தால் மட்டும்தான் அப்சார்ப்ஷன் ஆகக்கூடிய விட்டமின் டி நமக்கு வந்து ஒவ்வொரு ஃபங்க்ஷனுக்குமே வந்து கரெக்டாக நம்ம உடலோட ஒவ்வொரு ஆர்கனோட இயக்கத்திற்கும் போய் சேரக்கூடிய ஒரு மகத்தான பணியை தான் ஃபேட் செய்யுது. அப்போ ஒரு மீடியேட்டர் மாதிரி விட்டமின் டியை உடலில் வந்து கன்வெர்ட் பண்ணுறதுக்கு நமக்கு ஃபேட், கொலஸ்ட்ரால் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். நேச்சுரலாகவே இந்த விட்டமின் டி நமக்கு எங்கே இருந்து கிடைக்கும்னா நான் சொன்ன மாதிரி சன்லைட்டில். அப்போ காலையில் டெய்லி காலையில் நம்ம என்ன பண்ணுறோம்னா சூரிய வெளிச்சத்தில் கொஞ்சம் நேரம் நிற்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம்.
சரிங்க, காலையில் என்னால் இருக்க முடியல, ஈவினிங் டைமில் இருக்கலாமா? தாராளமாக இருக்கலாம். இன்றைக்கி கண்களில் ஏற்படக்கூடிய பார்வை திறன் குறைபாடு நிறைய பேருக்கு விஷனில் வந்து பிரச்சனை இருக்குன்னு சொல்லலாம். அதாவது பார்வை குறைபாடு வந்து ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். சின்ன வயசுலேருந்தே நான் வந்து ஸ்பெக்ஸ் போடுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க, கண்ணாடி போட்டிருக்கிறது. ஒவ்வொரு மாதமும் இல்லை ஆறு மாதத்துக்கு ஒரு முறை நான் வந்து ஐ பவர் செக் பண்ணும்போது பார்க்குறேன், பவர் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது, நான் வந்து கிளாஸ் சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர்களுக்குமே ஒரு முக்கிய காரணம் விட்டமின் டி மற்றும் விட்டமின் ஏ குறைபாடு தான். அடுத்ததாக முக்கியமாக பார்த்தோம்னா தோலில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள். தோலில் முக்கியமாக பார்த்தோம்னா வெண்புள்ளி அப்படின்னு சொல்லக்கூடிய விட்டிலிகோ நோய். இந்த வெண்புள்ளி நோய் இருக்குது அப்படின்னா தோலில் அங்கங்கே வெள்ளை வெள்ளையான டாட்ஸ் வந்து ஏற்படும். அதுக்கப்புறம் அந்த பாடி ஃபுல்லாக நமக்கு பரவ ஆரம்பிச்சிடும். உடல் முழுவதுமே வெண்புள்ளி நோய்கள் இருக்கிறவங்கள நிறைய பேரை பார்க்குறோம். சில இடங்களில் மட்டும் வெண்புள்ளி நோய் இருக்கிறவங்களையும் நம்ம பார்க்குறோம். இந்த பிரச்சனைக்கு என்னென்னா விட்டமின் டி குறைபாடு ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. ஸோ அதை தொடர்ந்து இதுக்குமே வந்து பார்த்தோம்னா நிறைய வந்து மெடிக்கேட்டட் ஆயில்ஸ் வந்து நம்ம கொடுக்குறோம். ஸோ தோல் சம்மந்தப்பட்ட நோய்கள் குணமாகணும் அப்படின்னா நம்ம தோலில் வந்து நிறைய ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு சூரிய வெளிச்சத்தில் இருங்க அப்படின்னு தான் சொல்கிறோம். பொதுவாக வாதம் வாத நோய்களுக்கும் சரி, தோல் சார்ந்த நோய்களுக்கும் சரி, சூரிய வெளிச்சத்தில் இருக்கிறது ஒரு முக்கியமான ட்ரீட்மெண்ட் அப்படின்னு நம்ம சித்த மருத்துவத்தில் சொல்கிறோம். ஸோ காலை வேளையில் நம்ம வந்து விட்டமின் டி எடுக்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதே மாதிரி மாலை வேளையில் நம்ம வந்து சூரிய வெளிச்சத்தில் இருந்தாலும் அதற்கேற்ற மாதிரியான பலன்களும் நமக்கு கிடைக்குது. ஸோ ஒட்டுமொத்தமாக அந்த சூரிய கதிர்கள், அந்த யூவி ரேஸில் இருக்கக்கூடிய விட்டமின் டி நமக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ எளிமையாக நமக்கு வந்து எந்த விதமான செலவும் இல்லாமல் இயற்கை நமக்கு கொடுக்கக்கூடிய விட்டமின் டியை நம்ம பயன்படுத்திக்கணும். இதுக்கப்புறம் பார்த்தோம்னா விட்டமின் டி டிஃபிஷியன்சி இருக்கக்கூடிய நபர்களுக்கு கால்சியம் குறைபாடும் இருக்குது. இதையுமே நம்ம எப்படி எடுக்கலாம்ன்றதும் தெரிஞ்சுக்கணும். பேசிக்காக வந்து பார்த்தோம்னா இந்த விட்டமின் டி எதுலெல்லாம் அதிகமாக இருக்குன்னா சில வகையான கீரைகளில் இருக்குது. பாலக்கீரையில் இருக்குது, பசலைக்கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, இது எல்லாமே தேர்ந்தெடுத்து சாப்பிடணும். அதுக்கப்புறம் மீன் வகைகள். இந்த மீன் வகைகளில் அதிகமாக ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்கக்கூடிய மீன் வகைகளை நம்ம தொடர்ந்து எடுத்தோம் அப்படின்னா இதுலேயுமே விட்டமின் டி நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா பூசணி, வெள்ளரி விதைகள், இது எல்லாமே நம்ம உணவில் அடிக்கடி சேர்த்து சாப்பிட்டுட்டு வரணும். ஸோ இந்த மாதிரி நம்ம உணவில் இதெல்லாமே எடுத்துகிட்டு வரும்போது இதில் கொஞ்சம் குறைந்த அளவில் நமக்கு விட்டமின் டி வந்து கிடைக்குதுன்னு சொல்லலாம். அடுத்ததாக இந்த கால்சியம் குறைபாடு, கால்சியம் குறைபாடு நிறைய நபர்களுக்கு இருக்குது. இந்த கால்சியம் குறைபாடு இருக்கும் பட்சத்தில் நம்ம எந்த மாதிரியான உணவுகள் எடுக்கணும் அப்படின்னா ஸோ அதிகமான பால் மற்றும் பால் சார்ந்த பொருட்களை உணவில் எடுத்துக்கலாம். அதே மாதிரி சில வகையான கீரைகள் அப்படின்னு சொல்லலாம். இந்த கீரைகள் அப்படின்னு சொல்லும்பொழுது பசலைக்கீரை, முருங்கைக்கீரையில் அதிகமான கால்சியம் லெவல் நிறைஞ்சிருக்கு. கிராமப்புறங்கள்லாம் இன்றைக்குமே நம்ம கிடைக்கக்கூடிய புளிச்சக்கீரை மற்றும் பரட்டைக்கீரை அப்படின்னு சொல்லுவோம். இது இரண்டிலுமே அதிகமான கால்சியம் சத்து நிறைந்திருக்கு. சில வகையான காய்கறிகள் காய்கறிகள் அப்படின்னு சொல்லும்போது அந்த பீன்ஸ் வகைகள்லாம் நம்ம தேர்ந்தெடுத்து சாப்பிட்டோம்னாலோ, மரவள்ளி கிழங்கு, இந்த மாதிரி சக்கரவள்ளி கிழங்கு, கிழங்கு வகைகள்லையும் அதிகமான கால்சியம் நமக்கு நிறைந்திருக்கு.
தாம்பூலம் தரிக்கிறது நம்ம வழக்கத்தில் இருக்குது. இப்போ தாம்பூலம் தரிக்கும் போது சேர்க்கப்படக்கூடிய சுண்ணாம்பு சுண்ணாம்பு வெற்றிலை இதோட நம்ம பாக்கு சேர்த்து சாப்பிடும்போது அதிகப்படியான கால்சியம் நமக்கு கிடைக்குது. அப்போ பொதுவாக இந்த விட்டமின் டி மற்றும் கால்சியம் இது இரண்டுமே நம்ம உடலில் மூட்டுக்கள் தொடர்பான பிரச்சனைகளுக்கும் சரி, தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கும் சரி விட்டமின் டி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இதை வந்து நேச்சுரலாகவே நம்ம சூரிய வெளிச்சத்துலேருந்து எடுத்துட்டோம்னா பல நோய்கள் நம்ம உடலில் ஏற்படாமல் இருக்கும். முக்கியமாக பல நோய்கள் அப்படின்னு சொல்லும்போது கல்லீரல் சார்ந்த நோய்கள், தோல் சார்ந்த பிரச்சனைகள் இதற்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ தொடர்ந்து ஒரு மாதம் நம்ம வந்து சூரிய வெளிச்சத்தில் ஒரு பதினைந்துலேருந்து இருபது நிமிடம் காலை வேளையில் இருந்துட்டு அதுக்கப்புறம் அகைன் நீங்கள் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். நிச்சயமாக விட்டமின் டி குறைபாடு அப்படின்றது நிவர்த்தியாக இருக்கும். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.